மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாயாக குறைக்கப்படும் அப்படின்னு ஒரு சூப்பர் தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். பெட்ரோல் விலையையும் டீசல் விலையையும் குறைப்போம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். பல முக்கியமான அவ்வளவு அழகான ஒரு தேர்தல் அறிக்கையை திமுக கொடுத்திருக்கிறது. இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ அது எல்லாத்தையும் நான் விரிவாக சொல்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள தேர்தல் அறிக்கை, சும்மா ஏனோ தானோ இல்லை, உங்களுக்கு பயனுள்ள பலவற்றையும் அந்த தேர்தல் அறிக்கையில் உள்ளடக்கி இருக்கிறது திமுக. இதை நான் பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும். சில அறிவு ஜீவிகள்லாம் பேசிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? பாருங்க, நீங்கள் பாருங்க, திமுக கூட்டணி உடையுது, உடையுது. ஆமாம், திமுக கூட்டணி உடையுது. இந்த கட்சி வெளியில் வருதா இல்லையா பாருங்க, அந்த கட்சி அங்கே போதா இல்லையா பாருங்க, இது நடக்காது இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நேரத்தில் இல்லை, போன தேர்தலில் சொன்னானுங்க, அதுக்கு முந்தின தேர்தலில் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையும் இதாக தான் சொன்னாங்க. ஆனால் மிக நேர்த்தியாக அழகாக கட்டமைக்கப்பட்டு கூட்டணி சிந்தாமல் சிதறாமல் முதலில் தொகுதி பங்கீடு முடிவடைந்து நேற்று நைட்டு வரைக்கும் பஞ்சாயத்து பாமக அதிமுக பக்கம் போகுமா பாஜக பக்கம் போகுமா, இங்கேயும் பேச்சுவார்த்தை அங்கேயும் பேச்சுவார்த்தை, தேமுதிக எந்த பக்கம் போக போகுது தெரியாது. அப்புறம் அப்படி இப்படி ஒரு வழியாக அன்றைக்கி அதிமுக முடிச்சிட்டாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் இருக்க போகிறார்களா இல்லை, இப்படியே குழப்பி இப்போ வரைக்கும் நேற்று தான் பஞ்சாயத்து முடிஞ்சிருக்கு, யார் யார் எந்தெந்த கூட்டணின்ட்டு. இன்னும் தொகுதி பங்கீடு முழுமையாக முடிவடையவில்லை. அதிமுக பக்கமும் முழுமையாக முடிவடையவில்லை, பாஜக பக்கம் பாமகவுக்கு உறுதியாக இருக்குது. இன்னும் டிடிவிக்கு எத்தனை சீட்டு தெரியாது, ஓபிஎஸ்க்கு தெரியாது. ஓபிஎஸ் மேடை பேசவே விடாத மைக்க பிடிங்கிட்டாங்க. இந்த லட்சணத்தில் இருக்கும்போது திமுக கூட்டணி மிகச் சிறப்பாக தொகுதி பங்கீட்டை முடித்து வேட்பாளர் பட்டியலை அறிவித்து எல்லா கட்சிகளுக்கும் எந்தெந்த இடங்கள்னு சொல்லி தேர்தல் அறிக்கையையும் வெளியிட்டு விட்டு எங்கே போயிடுச்சு, களத்துக்கு போயாச்சு. அப்புறம் முதல்வர் பிரச்சாரத்தை தொடங்க போறார் நாளைக்கு. இன்னைக்கும் ரெண்டு பேரும் உட்காந்து யூடியூப்ல பேசிட்டு இருப்பான் பாருங்க பாருங்க பாருங்க, திமுக கூட்டணி உடையுது. சரி, ஓகே, நம்ம வந்து சிரிச்சிட்டு கடந்து போவோம். அது அது நம்புற மாதிரி பேசுகிற சில திறமைசாலிகள் இருக்கிறார்கள், அவர்கள் பேசுவார்கள், இருக்கட்டும். இப்போ தேர்தல் அறிக்கையை பற்றி நம்ம பேசுவோம். அப்புறம் வேட்பாளர்கள் தேர்வை பற்றியும் பேசணும். வேட்பாளர் தேர்விலும் இந்த முறை திமுக பல முக்கியமான விஷயங்கள் செய்திருக்கிறார்கள். அவை என்ன அப்படிங்கிறத பற்றியும் பேசலாம். முழுமையாக வீடியோவை பாருங்கள், வீடியோவிற்குள் செல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு மிக முக்கியமான சில விஷயங்களை திமுக சொல்லியிருக்கிறது. ஒன்று, சிலிண்டர் விலை சொல்லிட்டேன், ஐநூறு ரூபாயாக குறைக்கப்படும். பெட்ரோல் விலையும் அதே மாதிரி குறைக்கப்படும், டீசல் விலையும் குறைக்கப்படும்.
மிக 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 முக்கியமாக இந்த டோல்கேட் எல்லாத்தையும் அகற்றுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒன்றுங்க. நீங்கள் சொல்லுங்கள், இங்கிருந்து ஊருக்கு போன நான்லாம் திருநெல்வேலிங்க, வள்ளியூருங்க. ஏன் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ட்ரெயின்லேயோ பஸ்ஸுலேயோ நீங்கள் டிக்கெட் புக் பண்ணி போனீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகுதுங்க. இந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவாய் கிட்டத்தட்ட நீங்கள் எதுக்கு கொடுக்க வேண்டியிருக்குன்னா டோலுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட அவ்வளோ செலவாகுது. இப்போ எவ்வளோ டோலுங்க? நீங்கள் இங்கேருந்து இங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் இன்னொரு டோல் வரும். அப்புறம் நீங்கள் மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு மதுரை மாட்டுத்தாவணி இல்லை ஒரு டோல் இருக்கும். நீங்கள் திருப்பி திருமங்கலம் பைபாஸை பிடிக்கிறதுக்குள்ளே அங்கே ஒரு டோல், நடுவுலேயே அவ்வளோ டோல். எதுக்குப்பா இவ்வளவு டோலு தெரியாது. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க. இங்கே இந்த போரூரை தாண்டணும்னா டோலுங்க, போரூர் டோலு. நீங்கள் அதில் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு அந்த மதுரவாயில் பைபாஸில் பயணிக்கிறவங்களுக்கு தெரியும். செங்கல்பட்டு டோலை தாண்டியிருப்பீங்க. செங்கல்பட்டு டோலை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா நீங்கள் இதில் ஒரு டோல், எங்கே போரூரில் ஒரு டோலுங்க. போரூர் டோலை தாண்டி கொஞ்சம் தூரம் தான் போவீங்க, அம்பத்தூரை தான் தாண்டி இருப்பீங்க. அங்கே இன்னொரு டோலு. எதுக்குடா இத்தனை டோலு? உள்ளபடியே வழிப்பறி கொள்ளைன்னா வழிப்பறி கொள்ளைங்க. இதை மாதிரி அநியாயம் வேறு எதுவுமே எந்த நாட்டிலையும் இப்படி கிடையாது. ஆ இப்போ இதில் என்னென்னா, நீங்கள் ஒரு கார் எடுக்கிறீங்கன்னு வைங்க, நீங்கள் இப்போ ஒரு எஸ்யூவி எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரோட் டேக்ஸ் கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா கட்டுறீங்க. டேக்ஸ் கட்டி அஞ்சு லட்ச ரூபா, வண்டி விலை இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபா, அதுக்கு அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் என்ன கட்டுறீங்க? டேக்ஸ் கட்டி தான் நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க. இது இல்லாமல் உங்கள்கிட்ட ஒவ்வொரு பெட்ரோலு டீசல் எல்லாவற்றின் மீதும் வரி வசூலிக்கப்படுகிறது. அப்போ வண்டி வாங்கும்போது ஒரு டேக்ஸு, ஒவ்வொரு லிட்டர் பெட்ரோலுக்கும் டேக்ஸு, ஒவ்வொரு லிட்டர் டீசலுக்கும் டேக்ஸு. இது இல்லாமல் நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுவீங்க. இவ்வளோத்தையும் தாண்டி ஒவ்வொரு அறுபது கிலோமீட்டருக்கும் எனக்கு காசு தான்னு ஒரு இதுன்னா இப்போ என்ன அநியாயம்? ஆ அப்போ இது டோல்கேட் மாதிரியான ஒரு கட்டண கொள்ளை இல்லையா? எந்த நாட்டிலையும் இப்படி நடக்காதுங்க. சரி, ரோட்டையாவது தரமாக வச்சுருக்கானுங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. டோல் கட்டணம் வசூலிக்கிறாங்க. பல ரோடுகளில் நீங்கள் பயணிக்கவே முடியாது, அப்படித்தான் இருக்குது. தெரியும் மக்களுக்கு. இரவு பயணமெல்லாம் கடினம் பல சாலைகளில். ஆனால் டோல் கட்டணம் இது வந்து நீக்கப்படும் என்று போன முறையே ராகுல் காந்தி சொன்னார். போன முறையே ராகுல் காந்தி சொன்னார். நம்ம மக்கள் கேட்கல, திருப்பியும் பிஜேபி தான் ஓட்டு போட்டீங்க. ஆனால் அவன் என்ன பண்ணா பாருங்க, குஜராத்தில் கெம காமெடி, டூப்ளிகேட் டோல்கேட்டு போட்டு காசு வசூலிச்சான். ஒரிஜினல் டோல்கேட்டு கொடுக்கறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. இதில் டூப்ளிகேட்டாக டோல்கேட்டு போட்டு கட்டணம் வசூலிச்சிருக்கான். அது தெரியாமல் அவ்வளோ கட்டணத்தையும் கொடுத்துருக்கான். எவ்வளோ தூரம் கொள்ளை, இதை இதை கூட கண்டுபிடிக்க தெரில. இவங்க நம்மளை குறை சொல்லுவாங்க. ரைட். இப்போ அந்த டோல் கட்டணம் இனி டோல்கேட்டே இருக்காது, டோல் கட்டணம் இல்லை, டோல்கேட்டே இருக்காது அப்படின்னு மு சுங்கச்சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும் என்று சொல்லியிருக்கிறது திமுகவுடைய தேர்தல் அறிக்கை. பாராட்டுக்கள், வரவேற்புக்குரியது. அதே மாதிரி தான் பெட்ரோல் டீசல் சிலிண்டர் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்க தெரியுமா? நானூறுரூவா இருக்கணுங்க சிலிண்டர். ஆயிரம் ரூபாய் கொண்டு போய் விட்டாருங்க மோடி. ஒரு மாதத்துக்கு நீங்கள் பாருங்கள், அறநூறு ரூபாய்க்கு மேலேங்க.
ஒவ்வொரு லிட்டர் பெட்ரோலின் மீதும் நீங்கள் வந்து கூடுதலாக நாற்பது ரூபா செலுத்துறீங்க. ஒவ்வொரு லிட்டர் டீசலின் மீதும் எக்ஸ்ட்ரா நாற்பது ரூபா கொடுக்குறீங்க. கச்சா எண்ணெய் விலைக்கு அத்தலை பாதாளத்தில் விழுந்து நமக்கு முப்பது ரூபாய்க்கு பெட்ரோலும் டீசலும் கிடச்சிருக்கணுங்க. நூறு ரூபாயில் கொண்டு போய் விட்டார். அது எல்லாவற்றையும் வந்து திருப்பி கீழே இறக்கி கொண்டு வரப்படும், அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வரப்படும் என்று அறிவித்திருக்கிறது திமுகவுடைய தேர்தல் அறிக்கை. உள்ளபடியே பாராட்டுதலுக்குரியது. அப்புறம் மிக முக்கியமாக இந்த விமான கட்டணங்க. விமான கட்டணத்தை நிர்ணயிப்பது முறைப்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. விமான கட்டணத்தில் என்ன, விமானத்தில் அடிக்கடி போகிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், Tamil Kelvi சொந்தங்களுக்கு, ஒரு நாள் ஒரு கட்டணம். இப்போ பஸ்ஸு ட்ரெயின் மாதிரி கிடையாது விமானம். ட்ரெயின்னா ஃபிக்ஸ்டு ஒரு ரேட் இருக்குல்ல, அப்படி கிடையாதுங்க. விமான கட்டணம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ சீசனுங்க அவன் வச்சே தான் கட்டணம். இன்றைக்கி ஒரு ஊருக்கு இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும். அன்றைக்கே நீங்கள் ஒரு ஒன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ரேட் இருக்கும். அன்றைக்கே நீங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரேட் இருக்கும். அது கண்ணா பின்னான்னு அது கட்டண வரையறையே கிடையாது. நீங்கள் ஒரு நாள் இங்கேருந்து இப்போ இங்கேருந்து தூத்துக்குடி போகிற விமானம் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாம்மா, திடீர்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபா பதினெட்டாயிரம்லாம் போகும். யாரா கேட்கா யாரும் கேள்வி கிடையாது. அதுக்கு யார் நிர்ணயிக்கிறான்னா அதுக்கு ஏதாவது இப்போ ஒரு பஸ் கட்டணத்தை நிர்ணயிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு இருக்குங்க. ட்ரெயின் ட்ரெயின் கட்டணம்னா இப்படி தான் இருக்கணும், அரசே நிர்ணயிக்குது. ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஆட்டோங்க, ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஆட்டோவில் இல்லையா அரசு இதான் கட்டணம்னு வச்சு மீட்டர் வைக்குது. அது நம்ம ஊரில் சரியாக பயன்படுத்தப்படுதா செயல்படுத்தப்படுதாங்கிறது கேள்வி வேறு. ஆனால் அதுக்கு ஒரு விதி இருக்குது. இப்போ நீங்கள் கேரளாலெல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அதே மாதிரி மும்பை போனீங்கன்னா டாக்ஸி ஆட்டோலாம் மீட்டர் தான், அதில் என்ன இருக்கோ நீங்கள் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம், இருக்குது இல்லைங்க. ஆனால் விமானத்துக்கு அப்படி எதுவும் கிடையாது. ஸோ திமுகவுடைய தேர்தல் அறிக்கை விமான கட்டணத்தை நிர்ணயிப்பது முறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் பேங்க் வங்கிகளில் நடக்கிற அநியாயம் இருக்குது பாருங்க. நமக்கே எங்கனையாவது கொஞ்சம் என்ன சொல்கிறது, இந்த அப் ஏழை எளிய அப்பாவி மக்களுக்கு நிவாரணத் தொகை அல்லது வேறு ஏதாவது ஒன்று வந்து பேங்க்கில் விழுங்க. கைம்பெண் உதவித்தொகைன்னு ஒன்று வந்து விழும். ஒரு ஆயிரம் ரூபா போய் விழும் பாருங்க பேங்க்கில், டொம்முன்னு தூக்கிறான் பேங்காரன். இவங்க விழுந்திருக்குன்னு தூக்கிட்டு பாவம் வயசானவங்கெல்லாம் ஏடிஎம் கார்டை தூக்கிக்கிட்டு பேங்குக்கு போய் யாராவது ஹெல்ப் பண்ணுங்கப்பா, இவர் ஆயிரம் ரூபா எனக்கு வந்திருக்குப்பான்னு பார்த்தா அதில் ஜீரோன்னு காட்டும். இல்லைங்க வந்துச்சியா எனக்கு இதெல்லாம் வந்துச்சியாம்பாங்க, அதெல்லாம் கிடையாது, ஜீரோ. இப்போ பேங்க்கில் போய் கேட்டால் பேங்க்கில் உடனே உங்களுக்கு மினிமம் பேலன்ஸில் எல்லாத்தையும் எடுத்துட்டோம். ஏ என்னடா இது அநியாயமாக இருக்குது, ஏன்டா இருபத்தஞ்சி லட்சம் கோடி, இருபத்தஞ்சி லட்சம் கோடிங்க, ஒன்று ரெண்டு ரூபாயில் இருபத்தஞ்சி லட்சம் கோடி கார்பரேட்டுகளுக்கு தள்ளுபடி பண்ணிவிட்டு இந்த ஏழை பாழைகளிடம் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு நீங்கள் ஆட்டையை போட்டிங்கன்னா என்ன நியாயம்? சரி, ஏன் மினிமம் பேலன்ஸ் இல்லாமல் போச்சுன்னா அது இன்னொரு காமெடி. இப்போ நீங்கள் பக்கத்தில் ஏதாவது ஏடிஎம் இருக்காங்க, அதாவது டிஜிட்டல் இந்தியா, இவனுங்க லட்சணம் என்ன கேவலமான டிஜி என்னத்தை சொல்லணும்னு தெரியல, கேவலத்தோட உச்சம் டிஜிட்டல் இந்தியா. என்னடா டிஜிட்டல் இந்தியான்னு கேட்டால் முக்குக்கு முக்கு நான் ஏடிஎம் வச்சுருவேன், சரி. ஆனால் இப்போ நீ அந்த பேங்கோட ஏடிஎம், நீ அந்த பேங்க்கில் உனக்கு அக்கௌண்ட்டு, நீ இந்த பேங்க் ஏடிஎம்ல எடுத்தேன்னு வச்சுக்க, அதுக்கு காசு.
என்ன கணக்கு? நீ தானே டிஜிட்டல் இந்தியான்னு வச்சுருக்கிய, ஆ இந்த பேங்க்கில் எடுக்கக்கூடாது, சரி போய் தொலை, அப்போ நான் என் பேங்க்கில் எடுத்துக்கிறேன். ஆ உன் பேங்க்லேயுமே நீ ஒரு குறிப்பிட்ட நான் இதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. ஏ என்னடா இது அநியாயமாக இருக்குது. பேங்குக்கு போனால் பேங்குக்கு வராத ஏடிஎம் போங்கிற, ஏடிஎம்முக்கு போனால் ஏடிஎம்மில் வேறு பேங்க் ஏடிஎம்ல எடுக்காதீங்க. சரி நான் என் பேங்க் ஏடிஎம்ல எடுத்துக்கிறேன்னா உன் பேங்க் ஏடிஎம்ல இத்தனை வாட்டி தான் அலௌடு, அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. அதுக்கு மேலே எடுத்தால் அதுக்கு மேலே எடுத்தால் அதுக்கு ஒரு கட்டணம். பாஜக வந்து போட்டது இதெல்லாம். பட் நீங்கள் கவலைப்படாதீங்க, ஹிந்துக்களாக இருப்போம், ஹிந்துக்களாகவே நம்ம பா நம்மளை என்ன செஞ்சிடும் பாஜக, ஆமாம் கொன்றும், அவ்வளோதான். விலைவாசி உயர்வால் கொல்லும், நம்மளை வந்து வேலைவாய்ப்பின்மை வேலையில்லா திண்டாட்டத்தால் நம்மளை சாவடிச்சிரும். நமக்கு அதை பற்றி என்ன கவலை? மோடி அப்பப்போ வந்து ஹிந்து ஹிந்தும்பாரு, நம்ம புலகாங்கி தான் அடைஞ்சிருவோம். அப்படி தானே? என்னைக்கு திருந்த போகிறோம்? இந்த முறையாவது பாஜகவிற்கு தக்க பாடத்தை புகட்டணும். சரியா? மக்கள் கேட்கணும். பெரிய பெரிய பணக்காரனுக்கெல்லாம் கடனை தள்ளுபடி பண்ணி போட்டு எங்ககிட்ட டோல் கட்டணம் வசூலிக்கிறீர்கள்னு மக்கள் கேட்கணும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ரயில்வே துறைக்கு தனி மீண்டும் வந்து தனியான பட்ஜெட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க திமுகவுடைய தேர்தல் அறிக்கை. ஆளுநருடைய அதிகாரங்கள் குறைக்கப்படும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு அறிக்கை. இது இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு முக்கியமான செய்திகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜிஎஸ்டி சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்படும் அப்படிங்கிறது. ஒன்றிய அளவில் இந்தியா முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். ஏன்னா எல்லா சமூகங்களுக்கும் சரியான பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும். ஒவ்வொரு ஜாதியும் நாங்கள் இங்கே எவ்வளோ இருக்கோம், நாங்கள் அங்கே எவ்வளோ இருக்கோம், நாங்கள் தான் பெரிய ஜாதின்னு அவன் சொல்லிக்கிறான். சரியா? சாதிகள் முற்றிலும் ஒழிய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய விருப்பம். எல்லோரும் எல்லோரும் ஒன்றா இருக்கணும், மனிதர்களாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், அண்ணன் தம்பியாக இருப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது ஒரு நீண்ட தூர பார்வைன்னு வைங்க. பட் இன்றைக்கி நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் எல்லார் தலையிலையும் ஒரு சாதி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போது எல்லா சாதிகளுக்குமான சரியான பிரதிநிதித்துவத்தை கொடுக்க வேண்டும். அதுதான் சமூக நீதி. நான் திருப்பி சொல்கிறேன், எல்லா சாதிகளுக்கும் எல்லா சமூகங்களுக்கும் என்று சொல்லுகின்ற பொழுது இங்கே பார்ப்பனர் உள்ளிட்ட அனைத்து சமூகங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். பார்ப்பனர்களுக்கும் சேர்த்து இடஒதுக்கீடு கொடுக்கணும். ஆமாம், எப்படி கொடுக்கணும்னா இந்த பொருளாதார அடிப்படையில் பத்து விழுக்காடு அது ஏமாத்துற வேலை, அதல்ல அதல்ல. வகுப்புவாரி இடஒதுக்கீடு. வகுப்புவாரின்னா எல்லா சமூகங்களையும் கணக்கிட்டு நூறு பேர் இருக்கிறாங்கன்னா நூறு வேலையை கரெக்டாக பிரிச்சுறது சமூகங்களுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ தமிழ்நாட்டில் ஒருவேளை பார்ப்பனருடைய எண்ணிக்கை இரண்டு விழுக்காடு அல்லது மூன்று விழுக்காடு அல்லது ஒரு விழுக்காடுன்னு வைங்க, அவங்களுக்கு அதை உறுதிப்படுத்திடலாம், பிரச்சனை இல்லை. அதை அதை எல்லா சமூக நீதி பேசக்கூடியவர்களும் அதில் உடன்படுகிறார்கள். ஆனால் மூணு பர்சன்டேஜ் வச்சுட்டு நீங்கள் பத்து பர்சன்டேஜ் கொடுக்காதீங்கன்னு கேட்குறாங்க. சரியா? இப்போ ஒருவேளை உத்தரப்பிரதேசத்தில் அவங்க ஜாஸ்தியாக இருந்தால் நீ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துக்கோ, தப்பு இல்லை. ஒவ்வொரு சமூகங்களுக்கும் என்ன பிரதிநிதித்துவமோ அதை சரியாக உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்திய அளவில் ஒன்றிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது அதை திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது. அப்புறம் அந்த குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இல்லையா? அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே அது பெரிய த்ரெட்டு. இங்கே இருக்கக்கூடிய குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள், ஈழத்தமிழர்கள், அவர்களுக்கு ஒரு த்ரெட். அதனால அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு ஒரு பெரிய த்ரெட்டு. அதை வந்து நாங்கள் வந்து திருத்தம் செய்வோம், ரத்து செய்யப்படும்ட்டாங்க. குடியுரிமை திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறத திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுத்திருக்கிறது. மிக முக்கியமாக ரத்து செய்கிறது மட்டுமல்ல, ஈழத்தமிழர்கள் இங்கே இருக்கிறார்கள், முகாம்களில் இருக்கிறார்கள். அதை அகதிகள் முகாம்னு சொல்லி கொண்டிருந்தோம். இந்த அரசு வந்த பிறகு, திராவிட மாடல் அரசு வந்த பிறகு அதை வந்து இலங்கை தமிழர் நலவாழ்வு இது நலவாழ்விற்கான இடங்களாக அது வந்து மாற்றப்பட்டுச்சுன்னா, நலவாழ்வு முகாம்களாக மாற்றப்பட்டுச்சு. அந்த நலவாழ்வு முகாம்களில் மையங்களில் இருக்கக்கூடிய நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளுக்கு இங்கே குடியுரிமை அளிக்கப்படும். நீங்கள் இதை முக்கியமாக புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வாக்கரசியலுக்காக சொல்கிறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு ஓட்டே கிடையாது தமிழ்நாட்டில். இப்போ ஈழத்தமிழர்கள் ஓட்டு போட்டு இவங்க ஜெயிக்க போகிறாங்களா? கிடையாது. ஈழத்தமிழர்களுக்கு இங்கே ஓட்டே கிடையாது. ஆனால் ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறது அப்படின்னா வாக்குகளை தாண்டியும் ஒரு கட்சி என்ன செய்யுது, சிந்திக்கிறது என்று அர்த்தம். அதுக்கு இது ஒரு சான்று. அப்புறம் முக்கியமாக தேசிய நூலாக திருக்குறள் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து மோடி அப்பப்போ வந்து திருக்குறளை தப்பு தப்பாக சொல்லிட்டு திருக்குறளை பாராட்டுவதில்லை, உள்ளபடியே இது திருக்குறளுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்று. திருக்குறள் ஏற்கனவே பெருமை வாய்ந்தது. அதனுடைய பெருமைகளில் மேலும் ஒரு என்னது, இது வந்து ஒரு முத்து முத்துவை ரத்தினத்தை பதித்தது போன்ற ஒன்று. அது மகிழ்ச்சியான ஒன்று. புதுச்சேரிக்கு மாநில தகுதி வழங்கப்படும். இப்போ அது யூனியன் பிரதேசமாக இருக்கிறது. பாஜகவுக்கும் திமுகவுக்குமான அடிப்படை வித்தியாசம் பாருங்கள். மாநிலமாக இருந்த ஜம்மு காஷ்மீரை ரெண்டாக பிரித்து யூனியன் பிரதேசமாக மாற்றியது பாஜக. ஏன்னா அப்போந்தான் அதிகாரத்தை குறைக்க முடியும் அப்படின்னு. ஆனால் அதிகாரத்தை பரவலாக்குவது திமுகவினுடைய நோக்கம். அதுதான் உள்ளபடியான சமூக நீதி. புதுச்சேரிக்கு மாநில தகுதி கொடுக்கப்படும் என்று திமுக சொல்லுகிறது. ஒரு தமிழ் பேசக்கூடியவர்கள் தான் ரெண்டு பேருமே. அது என்ன வேறு மாநிலம்னா வேறு மொழியா, எல்லாம் என்ன மொழி கலாச்சாரம் எல்லாம் ஒன்று தான். ஆனால் அது சுதந்திரத்திற்கு முன்பு நாம பிரிட்டிஷார் கண்ட்ரோலில் இருந்தோம். அவன் வந்து அதனால் வந்து என்ன ஆகுது, நீங்கள் வந்து வச்சுக்கப்பா, நீ வந்து யூனியன் பிரதேசம். அப்போ யூனியன் பிரதேசமாக இருக்கக்கூடிய ஒன்றை தமிழ்நாட்டோட சேர்க்கணும் அப்படிலாம் பேசலை, புரியுதா? அவங்க சின்ன ஏரியா தான், ஒரு மாவட்ட அளவுக்கு தான். ஆனால் அவர்களுக்கு என்னது, எஸ், நீங்கள் பிரெஞ்சு ஆளுமைகளின் கீழ் இருந்த காரணத்தினால் நீங்கள் யூனியன் பிரதேசமாக அறிவிக்கப்பட்டீர்கள். இதோ உங்களுக்கு நான் மாநில அந்தஸ்து தருகிறேன். இதெல்லாம் பெரிய விஷயம். உயர் நீதிமன்றத்தினுடைய கிளை மதுரையில் அமைக்கப்பட்டது, நமக்கு தெரியும். அதே மாதிரி உச்ச நீதிமன்றத்தினுடைய கிளை இங்கே தமிழ்நாட்டில் சென்னையில் அமைக்கப்படும். ஏன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு நம்ம எல்லாத்துக்கும் இப்போ எங்கே போக வேண்டியிருக்கு, டெல்லிக்கு போக வேண்டியிருக்குது. ஸோ உச்ச நீதிமன்றத்தினுடைய கிளை தமிழ்நாட்டில் சென்னையில் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ இது எல்லாத்த விட இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, வெறும் தேர்தல் அறிக்கை மட்டுமல்ல, திமுகவுடைய தேர்தல் அறிக்கை எப்பொழுதுமே கதாநாயகன் அப்படின்னு நமக்கு தெரியும். அதை தாண்டி முக்கியமாக நான் ஒன்று உங்களுக்கு சொல்லணும். அது வந்து இந்த முறை அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ், வேட்பாளர்கள் பட்டியல். திமுகவுடைய தேர்தல் அறிக்கை எப்பொழுதுமே என்னதான், அதுதான் வந்து கதாநாயகனாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பலருக்கு டவுட் வரும், யாரெல்லாம் சொல்கிறதானா சார், சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா சார் அப்படின்னா செய்தார்கள். திமுக சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக எரிபொருளின் விலையை குறைப்போம் என்று சொன்னார்கள், குறைத்தார்கள். ஆவின் பால் விலையை லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்போம் என்றார்கள், குறைத்தார்கள். பள்ளி மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் என்னது கல்வி உரிமை தொகை வழங்கப்படும் என்றார்கள், அதே மாதிரி வழங்கினார்கள். அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மாணவர்களுக்கும் அது விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. சொல்லாததையும் செய்கிறார்கள். பேருந்து, கட்டணமில்லா பேருந்து அது வந்து சாத்தியப்படுத்தப்பட்டிருக்கிறது. கொரோனாவிற்கான சிகிச்சையை வந்து தனியார் மருத்துவமனையிலும் செய்து கொள்ளலாம் என்று அறிவித்தார்கள். ஸோ சொன்னதை தாண்டியும் செய்திருக்கிறது திமுக, அதனால இதையும் செய்வார்கள். ஒன்று, தேர்தல் அறிக்கை மட்டுமல்ல, தேர்தல் அறிக்கை மட்டுமல்ல, வேட்பாளர்கள் தேர்விலும் பல பாராட்டத்தக்க அம்சங்கள் திமுக வேட்பாளர் பட்டியலில் இருக்குது. குறிப்பாக ஐம்பது விழுக்காட்டிற்கு மேல் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம், பாராட்டத்தக்கது, வாழ்த்துக்கள். பதினோரு வேட்பாளர்கள் புதியவர்கள். இதில் வந்து மூன்று வேட்பாளர்கள் பெண்கள். ஸோ பெண்களுக்கு பிரதானத்துவ ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாதாரண அடிமட்ட தொண்டர்கள், ஒன்றிய செயலாளர்களாக இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள் இரண்டு பேர் இதில் வந்து வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். முனைவர் பட்டம் பெற்றவர்கள் இரண்டு பேர் இருக்கிறார்கள். மருத்துவர்கள் இரண்டு பேர் இருக்கிறார்கள். பத்தொன்பது பேர் பட்டதாரிகள், அதில் வழக்கறிஞர்கள் ஆறு பேர். இவ்வாறு பெண்கள், படித்தவர்கள் இல்லையா, கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள் என்று பலரையும் இன்க்ளூசிவாக பதினோரு புதியவர்கள் என்று ஒரு நல்ல வேட்பாளர் பட்டியல். தேர்தல் அறிக்கையும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு கூடிய ஒரு தேர்தல் அறிக்கை, வேட்பாளர்கள் தேர்வும் எல்லோருக்கும் பரந்துபட்டு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் பட்டியலாக மிக வேகமாக களத்தில் இறங்கி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த தேர்தல் அறிக்கை இதெல்லாம் மக்கள் புரிந்து இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் வந்து வெற்றி வாய்ப்பை தர வேண்டும். அப்போ தான் அப்புறம் நீங்கள் இல்லை இல்லை நல்லா சாமி கும்பிடுதாரு மோடின்னு அங்கே போய் ஓட்டை போட்டுட்டு ஒவ்வொரு மாதமும் சிலிண்டர் வாங்கும்போது அறநூறுரூபா எக்ஸ்ட்ரா போகுது, பெட்ரோலுக்கு விலை ஏறி போச்சு, டீசலுக்கு விலை ஏறி போச்சு, ஐயோ பாருங்கள் டோல் கட்டணம் வசூலிக்கிறாங்கன்னு அதுக்கப்புறம் அழுது பிரயோஜனம் இல்லை. நான் எழுதி தர்றேன், ஒருவேளை ஒருவேளை மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் எழுதி தர்றேன், பெட்ரோல் நூற்றம்பது ரூபா, டீசல் நூற்றம்பது ரூபா, கேஸ் விலையெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. அது அவங்க திட்டம், அது நடக்கும், அந்த மாதிரி ஆகும், பார்த்துக்குங்க மக்களே என்று சொல்லி இந்தியா கூட்டணி ஆதரியுங்கள், தமிழ் கேள்வியையும் ஆதரியுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.